Hi friends, Mahanadi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம காவேரி, விஜய் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், திரும்ப திரும்ப இந்த விஷயத்த சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் மேலே கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம். பாவம் தாத்தாவும் பாட்டியும் வயசான காலத்தில் அவங்கள தவிக்க விடுறது நமக்கு தாங்க பாவம். இங்கே பாருங்கள், நம்ம நம்ம வீட்டுக்கு போகிறோம், அவ்வளோதான், நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போது இதுக்கான பதிலை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. காவேரி நீ முதல்ல சாப்பிடு காவேரி, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிடு, அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லைங்க நீங்கள் இதுக்கு ஒரு பதில் சொன்னால் மட்டும்தான் நான் சாப்பிடவே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்காங்க. ஏன் காவேரி இப்படி இருக்க, நீ எப்பவுமே உன்னுடைய நல்லதுக்காக நீ யோசிக்கவே மாட்டியா? மற்றவங்களோட நல்லது மட்டும்தான் உனக்கு முக்கியம். இப்படியே போய்கிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உனக்காக நீ எதுவுமே செய்ய மாட்ட. மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காகன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்காகவே வாழ ஆரம்பிச்சிடுவ. உனக்கும் உனக்கும் ஒரு மனசு இருக்குது, உனக்கும் சந்தோஷப்படக்கூடிய நிறைய விஷயம் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீ உன் மனசுக்குள்ளே நினச்சிக்கோ சரியா? தாத்தா பாட்டியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் காவேரி, நீ அவங்கள பற்றி நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைங்க நான் சொன்னது சொன்னது தான், நீங்கள் என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுங்கள், நம்ம அங்கேயே இருக்கலாம்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் சாப்பிடவே செய்வேன், இல்லைன்னா நான் எப்போவுமே சாப்பிட மாட்டேன், நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாத பிடிக்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, ஏன் காவேரி நான் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்கிற, நீ அங்கே போன அப்படின்னா கண்டிப்பாக ஹர்ட் ஆகுவ, பாட்டி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, பாட்டி ஏதாவது நீ உன்னை சொல்லி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக அதை தாங்கிக்கிற மனப்பான்மை எனக்கு இல்லவே இல்லை. ரெண்டு குடும்பத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, கண்டிப்பாக பாட்டியால் நீ வந்து ஹர்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் நான் இப்படி வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். தாத்தாவையும் பாட்டியும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, நான் உங்களை விட மாட்டேன் காவேரி, நீ அதை மனசில் வை சரியா, நம்ம அங்கே போக வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு நம்ம இங்கேயே அத்தை கூடவே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நம்ம போக தான் போகிறோம், நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்க விஜய், பாட்டி என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க என் பாட்டி தானே, அவங்க என்ன சொன்னாலும் நான் வாங்கிப்பேன், வயசான காலத்தில் அவங்கள கஷ்டப்பட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாத பிடிக்கிறதுனால நம்ம விஜய் இருந்துட்டு, சரி காவேரி நம்ம அங்கே போகலாம், நீ அதவே நினச்சிக்கிட்டு இருக்காத, உனக்கு பிடிச்ச டிஷ் எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி சாப்பிடு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமா ச டி சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே கங்கா வந்து பயங்கர சத்தமாக சாரதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருடி கங்கா, காவேரியை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசாதடி, அவள் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ விஷயத்த பண்ணிட்டா, அவள் வாழ்க்கையை கூட அவள் அர்ப்பணிச்சிட்டா, நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக பணத்தை உன் புருஷன் தானே தொலைச்சாரு, உன் புருஷன் பணத்தை தொலைச்சிட்டு யார்கிட்டையுமே சொல்லலை, காவேரி கிட்ட சொல்லியிருக்காரு, காவேரியுமே குமரன் மாமா வந்து யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்றக்கூடாதுன்றதுக்காக காவேரி எவ்வளவோ ரிஸ்க் எடுத்திருக்கா, ஆனால் பணத்தை அவளால் புரட்ட முடியல, அப்புறம் அவள் வாழ்க்கையே போனாலும் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து நர்மதாவோட ஆப்ரேஷனுக்கு கட்டினா. நர்மதா இப்போ உயிரோடு இருக்கா அப்படின்னாவே அதுக்கு காரணம் காவேரி தான். இதை எல்லாத்தையுமே நீங்கள் மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த குடும்பத்துக்காக இன்னும் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கா, இப்போ வரைக்குமே சுயநலமாக ஒரு விஷயத்த கூட அவள் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வெளியே நின்று நம்ம காவேரியும் விஜயும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஏதாவது நினச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட, ஏங்க வாங்க நம்ம போயிட்டு அப்புறம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை காவேரி இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. இப்போது கங்கா இருந்துட்டு, என்னம்மா உனக்கு காவேரி தான் முக்கியம், காவேரி என்ன சொன்னாலும் கேட்ப, அவ நல்லா இருக்கணும், அவ அவ அவன்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி தான் உனக்கு நினப்பு, ஆனால் நாங்கள் எப்படி போனாலும் உனக்கு கவலையே கிடையாதுல்ல. இங்கே பாருமா, காவேரியெல்லாம் கேட்டுக்கிட்டு வீட்டை விற்கணும் அது இதெல்லாம் இல்லை, கா வீட்டை விற்க போகிறோம் அவ்வளோதான். அவ அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கா, எதுக்காக தெரியுமா? நம்ம வீட்டில் அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைம்மா, அவள் வசதியான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறா, அது கூட உங்களுக்கு ஒன்றுமே புரியலல்ல. இப்போ கூட சொல்கிறீங்க சுயநலமாக அவள் எப்போவுமே ஒரு முடிவு எடுத்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவள் சுயநலமாக மட்டும்தாம்மா இருக்கா, அவளுக்கு பெரிய பணக்கார வாழ்க்கை கிடைச்சிருக்குமா, நினச்ச அளவுக்கு அவளுக்கு அதாவது நாலஞ்சு தலைமுறைனா கூட உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து பணம் சு சுகம்னு சொல்லிட்டு நிறைய இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் விஜயுமே ரொம்ப ரொம்ப நல்லவர், அப்படியேப்பட்ட ஒரு நல்லவர் வந்து காவேரிக்கு புருஷனாக அமைஞ்சிருக்காரு. எனக்கு அப்படியா ஒரு ஒரு ரூபா பணம் கூட இல்லை, ஒரே ஒரு வேலை கூட இல்லை. அதுக்கப்புறம் தத்துக்கா புத்துக்கான்னு டைலரிங்கை கற்றுக்கினாரு குமரன் மாமா. அவர் தலையில் பிடிச்சி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. நான் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா, ஆனால் என் வாழ்க்கையவே முடிச்சு விட்டுட்டீங்க. இப்போது என்னுடைய வாழ்க்கையை நான் சரி செஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டை விற்று பணம் கொடுக்க கொடுக்க சொல்லி கேட்குறேன், ஆனால் அதையுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏம்மா எப்போவுமே உனக்கு காவேரி மட்டும்தான் நல்லா இருக்கணும், அந்த கடவுள் கூட காவேரிக்கு மட்டும்தான் நல்லது செய்கிறாரு. காவேரி நினச்சதை விட அவளுக்கு நல்ல வாழ்க்கையே அமைஞ்சிடுச்சு, அதை விட வாழ்க்கையா அவ சந்தோஷமா இருக்காமா, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் நாங்கள் பணத்துக்காக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். குமரன் மாமாவுமே எவ்வளோ தூரம் போயிருக்காரு என்னை விட்டுட்டு, என் வயிற்றுல குழந்தை இருக்கு, அதை கூட நினச்சி பார்க்காம குமரன் மாமா கிளம்பி போயிட்டாரு. எது எல்லாமே எதுக்காக? பணத்துக்காக. பணம் ஒன்று இருந்திருந்தா அவர் அங்கே போயிருப்பாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருடி, இனிமே தேவையில்லாமல் காவேரி பற்றி ஒரு விஷயம் கூட நீ பேசவே கூடாது. உனக்கு என்ன, வீட்டை விற்று உனக்கு பணம் கொடுக்கணும் அவ்வளோதானே, அதை நான் பண்ணி கொடுத்துட்றேன். தேவையில்லாம காவேரியை இதில் இழுத்து விட்டு அவளை கெட்டவளாக்கணும்னு பண்ணாதடி. அவள் மற்றவங்களுக்காகவே, அதுவும் நம்ம குடும்பத்துக்காகவே நல்லது நினைக்கிறவ, அவளோட சந்தோஷத்தை அழிச்சுக்கிட்டு கூட நம்ம குடும்பத்துக்காக அவ இருப்பாடி, எப்போவுமே துணையாக நிற்பா. அப்படியாப்பட்ட பொண்ணுடி அவ. அவளை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீயும் யமுனாவும் ரொம்பவே அவளை காயப்படுத்துறீங்க. இது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது, இப்படியெல்லாம் நீ பேசுனன்ற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவள் ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவா. என்கிட்ட இப்படி பேசுகிற மாதிரி அவகிட்ட பேசாதீங்கடி. உங்களுக்கு என்ன, நான் வீட்டை விற்று கொடுக்கணும் அவ்வளோதானே, பணம் தானே, பணத்தை வித் கொடுத்துட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாவுமே சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம விஜயும் காவேரியும் உள்ளே வராங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் எப்போ தம்பி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை கங்கா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்போவே வந்துட்டோம், அவங்க பேசுனது எல்லாத்தையுமே நான் காதால் கேட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் எதுவும் நினச்சா நினச்சிக்காதீங்க தம்பி, அவள் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு இப்போது பணம் தேவைப்படுது, அதனால தான் வீட்டை விற்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. வீட்டை விற்று அவங்க ரெண்டு பேருக்குமான பணம் என்னவோ அதை கொடுத்துர்லாம் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே இங்கே கங்கா இருந்துட்டு, இங்கே பாருமா, அதெல்லாம் எதுக்காக அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அவருக்கு இந்த அந்த விஷயத்தில் எந்த ஒரு உரிமையும் இல்லை, நாம் விற்கணும்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா விற்றுடுவோம், எதுக்காக அவர்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, அவர் என்ன இந்த வீட்டோட முதலாளியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்கே காவேரி இருந்துட்டு, அக்கா நீ ஓவராக தான்க்கா பேசிக்கிட்டு இருக்க, வீட்டை விற்க வேண்டாம், அது அப்பாவோட ஞாபகம்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ டைம் சொன்னேன், ஆனால் அதையும் மீறி உங்களுக்கு பணம் தான் முக்கியமாக போச்சு இல்லை, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்க்கா, திரும்பவும் அந்த வீட்டை நம்ம வாங்கணும்னு நினச்சாலுமே கண்டிப்பாக வாங்க முடியாது, அதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்காம நீங்கள் இப்படி திடுதிப்புன்னு முடிவு எடுக்காதுக்கா, நான் விற்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், எனக்கு எதிராக நீங்கள் ஏதாவது பண்ணணுன்றதுக்காக இப்படி பண்ணி வீட்டை இழந்துடக்கூடாது, ப்ளீஸ்க்கா, நான் தயவு செஞ்சு உனக்கு கெஞ்சி கேட்குறேன், உனக்கு எவ்வளோ பணம் வேணாலுமே நான் கடன் வாங்கி லோன் வாங்கி நான் கூட கொடுக்குறேன்க்கா, தயவு செஞ்சு அந்த வீட்டை மட்டும் விற்கணும்னு சொல்லாதுக்கா, ப்ளீஸ்க்கா, அதில் அந்த வீட்டில் அப்பா இருக்காருக்கா, எனக்கு தெரியும் கண்டிப்பாக நம்ம அப்பா அந்த வீட்டில் தான்க்கா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அழுகுறாங்க. இப்போது கங்கா இருந்துட்டு, இங்கே பாருடி, அழுதெல்லாம் நாடகம் நடிக்காத, உன்கிட்ட பணம் இருந்தால் அதை உன்னோட வச்சுக்கோ, உன் நீ கொடுக்குற பிச்சை காசெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கான உரிமை என்னையோ என்னவோ எனக்கானது வந்து சேரணும், அதுக்காக மட்டும்தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேனே தவிர உன்கிட்ட இருந்து நான் ஏமாற்றிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளும் நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே விஜய் இருந்துட்டு, என்ன கங்கா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா அவ லோன் போட்டு தானே வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னா, இங்கே பாருங்க நான் கடங்காரியாக இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நம்ம கங்கா. இப்போ விஜய் இருந்துட்டு, சரிங்க அப்போது உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலுமே நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் உங்கள் பணக்கார திமிரெல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க, நான் உங்ககிட்ட பணம் வேணும்னு சொல்லிட்டு வந்து நின்றேனா தேவையில்லாமல் பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் என்னடி என்னடி பேசிக்கிட்டு இருக்க, தம்பியை பார்த்து மரியாதை குறைவாக பேசுகிறேன், அந்த தம்பி நல்லதுக்காக தானே சொல்லுது, நம்ம வீட்டை அந்த தம்பி என்ன அபகரிச்சுக்கப்பா போகுது, அந்த வீடு இருக்கட்டும், பின்னாடிக்கு நமக்கு ஏதாவது எதுக்காச்சும் யூஸ் ஆகுன்றதுக்காக தான் அந்த தம்பி சொல்லுது, அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம சாரதா வந்து கங்காவை திட்டுறாங்க. இப்போது கங்கா இருந்துட்டு, அம்மா போதும் நிறுத்துமா, நீ தப்பாக இருந்தாலும் கரெக்டாக இருந்தாலும் விஜய் காவேரி பக்கம் தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, தேவையில்லாமல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத, நீ வீட்டை விற்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து உள்ளே போயிடுறாங்க. காவேரிக்கு ரொம்பவே அப்செட்டாக இருக்குது, ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க, பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, சும்மா டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காத, அவங்க வீட்டை விற்றனா போகிறாங்க, எதனா பண்ணிக்கிட்டு போகிறாங்க, அந்த வீட்டை விற்கிற பணம் உனக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் பணத்தை பற்றி இப்போ நான் எதுக்காகங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது அப்பாவோட ஞாபகம், அப்பா வா ஆசாசியாக கட்டின வீடு, அது எப்படிங்க மனசு வந்து விற்க முடியும், ஏன் அக்கா சொல்கிற பேச்சை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிட்டேன், ஆனால் அதையும் தாண்டி அந்த வீட்டை விற்று தான் பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏன் அவன் இப்படி இப்படி பிடிவாதமாக இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, அப்பா மேலே அவளுக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லையா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பயங்கரமாக அழுகுறாங்க. சாரதா இருந்துட்டு, ஹே காவேரி சும்மா இருடி, அதான் அவள் விற்றே ஆகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பிடிவாதமாக இருக்காளே, நம்ம விற்று பணத்தை கொடுத்துருவோண்டி, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து அதை கேட்காம பயங்கரமாக மூச்செல்லாம் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு ப்ரெஷர் ஏறிடுது. உடனே எங்கள் விஜய்க்கு பயங்கர கோவம். ஏ காவேரி போதும் நிறுத்து, எதுக்காக நீ இப்படி இப்படி மூச்சு வாங்குற, எதுக்காக இப்படி டென்ஷன் ஆகுற, நீ நீ டென்ஷன் ஆகிட்டு வயிற்றுல இருக்க பாப்பாவும் பாதிக்கப்படணுமா, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத காவேரி, தேவையில்லாமல் உங்கள் குடும்ப விஷயத்துக்காக உங்கள் குடும்பத்தோட பிரச்சனைக்காக என் பிள்ளைய வந்து நீ அஃபெக்ட் பண்ணணும்னு நினைக்காத, என் பிள்ளைய நீ பத்திரமா பெற்று கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது காவேரி இருந்துட்டு, என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்போது உங்கள் குழந்தை தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாண்டி என் குழந்தை தான் முக்கியம், தேவையில்லாமல் சொல்கிற பேச்சை கேட்காம நீ ஆடுறது, அதுக்கப்புறம் ப்ரெஷர் ஆகிறது, டென்ஷன் ஆகிறது, அதுக்கப்புறம் மயக்கம் வர்றது, அதுக்கப்புறம் குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா என்னடி பண்ண முடியும், அது சிறு சிசுடி, சின்ன குழந்தடி, நம்ம எந்த அளவுக்கு பொறுப்பாக பத்திரமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும், சொல்கிற பேச்சும் கேட்கறது கிடையாது, உங்கள் வீட்டில் உள்ளவங்க சொல்கிறத கேட்குறாங்களா, உங்கள் அக்கா கேட்காததுக்கு அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, சும்மா ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, நீ மூச்சை எதுக்காக இழுத்து இழுத்து வாங்குற, குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, ஏன் விஜய் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் வேற என்ன பண்ண முடியும், இப்போது உங்கள் வீட்டு பிரச்சனைக்காக குழந்தைய வந்து இப்படி நிம்மதி இல்லாமல் பண்ண முடியுமா, வயிற்றுல இருக்கிறது இப்போது உன் பொறுப்பில் தான் இருக்குது, நீ நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தையும் நல்லா இருக்கும், குழந்தைய பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிச்சுக்கிறதே கிடையாது, உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்படியே பத பதச்சி போயிடுது, துடி துடிச்சு போயிடுற, இதெல்லாம் ஓகே தான், அதுக்காக குழந்தைய நீ கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கறதில்ல. அப்படி தான் கொடைக்கானலில் இந்த பசுபதியால் வீட்டு பிரச்சனை வந்துச்சு, அப்போது குழந்தை வயிற்றுல இருக்குன்னு கூட நினச்சி கூட பார்க்காம நீ பாட்டுக்கு கிளம்பி ஓடிட்ட, அதுக்கப்புறம் குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா என்ன பண்ண முடியும்? ஒரு நிமிஷமாவது அதை பற்றி யோசிக்கிறியா நீ? இல்லை, உன் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுதான் பெரிய உனக்கு பிரச்சனையே, பெரிய விஷயமே. மற்றதெல்லாம் நீ யோசிக்க கூட மாட்டேன் அப்படி தானே? உன்னை தேடி தேடி வந்தேன் நான், என்னை எப்படியெல்லாம் அலைய விட்ட, என்னை பற்றி தான் யோசிக்கல. சரி விடு, நான் எப்படியோ ஒன்று, ஆனால் உன் வயிற்றுல வளர்கிற குழந்த சிசுடி, அதை பற்றி நீ கொஞ்சமாவது யோசிக்கிறியா? யோசிக்கணும், யோசிச்சு தான் ஆகணும் சரியா? நல்லபடியாக குழந்தைய பெற்று கொடுக்க வேண்டிய கடமை உனது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி, எதுக்குடி இதெல்லாம், இது தேவையாடி உனக்கு? இப்போ பார், ரொம்பவே பொறுமையாகவும் பாசமாகவும் இருந்த விஜய் தம்பியை இப்படியே கோவப்பட வச்சுட்டேடி, தேவையில்லாமல் நீ ப்ரெஷர் ஆகாத. அந்த கங்காவும் யமுனாவும் பிடிவாதமாக இருக்காங்களேடி, என் வாழ்க்கை வேணும், என் வாழ்க்கையை வந்து நான் சரி செஞ்சுக்கணும், எனக்கு பணம் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு இப்படி பிடிவாதமாக இருக்கிறப்போ நான் வீட்டை பார்ப்பேனா இல்லை அவங்க வாழ்க்கையை பார்ப்பேனா? அந்த வீடு போனால் போயிட்டு போகுதுடி, தேவையில்லாமல் பிரச்சனை எதுவும் வேண்டாம் காவேரி, நீ அதை எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக காவேரியை வந்து அந்த கங்காவும் அந்த யமுனாவும் ஏதாவது ஒரு டென்ஷன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. குழந்தையுமே ஆரோக்கியமாக வளர விட மாட்டாங்க. நம்ம இங்கே இருக்கிறது ரொம்பவே டேமேஜ் டேஞ்சர் தான், நம்ம வந்து நம்ம வீட்டுக்கே போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே போனாலும் பாட்டிமா ஏதாவது சொல்லி காவேரியை ஹர்ட் பண்ணுவாங்கன்றதுக்காக தான் இங்கே இருந்தோம். இங்கே இருந்தால் அதை விட டபுள் மடங்காக எங்க அவங்க அக்கா அப்படி பேசுகிறாங்க, இனிமேல் நம்ம ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது, காவேரி சொன்ன மாதிரியே நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து யோசிச்சு வச்சுருக்காங்க. காவேரியுமே சரி, நம்ம ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டோமே விஜயை, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு தான், நம்ம வீட்டு பிரச்சனைக்காக எதுக்காக குழந்தையையும் விஜயையும் நம்ம கஷ்டப்படுத்தணும், அது ரொம்ப தப்பு, சரி நம்ம விஜயை சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து எங்கள் நம்ம விஜய் கிட்ட வராங்க. விஜய் எங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மன்னிச்சிரு, நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டியா முன்ன பின்ன? அவங்க தான் அப்படி பிடிவாதமாக இருக்காங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? பணம் கொடுத்து கூட உதவுறோன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு, அதுக்கும் ஒத்து வரல அப்படின்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது காவேரி. அதுக்காக நம்ம மண்டையை போட்டால் உடச்சிக்க முடியும்? முடியாதுல்ல. நீ சொன்ன மாதிரி நம்ம இங்கே இருக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு நம்ம ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் கங்காவை நினச்சாதான் பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக இவ வீட்டை விற்காம விட மாட்டா, நம்ம என்ன சொல்லியும் கேட்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எப்படியாவது வீட்டை விற்க விடாமல் பண்ணணும், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே யோசிக்க யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க, இவ்வளோ நேரமா, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் இப்போ வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறேன், நீ பாட்டுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க ரொம்ப சந்தோஷந்தாங்க நம்ம போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போவே எல்லா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு பேகும் கையுமா வந்து நிற்கிறாங்க. சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி கங்கா எதுனா பேசி அவள் பேசுனதில் நீங்கள் கோவமாயிட்டீங்களா, என்ன மன்னிச்சிருங்க தம்பி, அவளுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ அத்தை அப்படியெல்லாம் இல்லை அத்தை, தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப தனியாக இருக்காங்க, பாட்டிக்கு உடம்பு முடியாமலே இருக்குது, நான் கூட இருக்கணும்னு பாட்டி ஆசைப்படுறாங்க, அதனால் மட்டும்தான் நாங்கள் கிளம்புறோம், மற்றபடி வேறு எதுவும் இல்லைப்பா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம். விஜய் நீ நீ என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகக்கூடாதுப்பா, இனிமேல் இங்கே தான் இருக்கணும், உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் எப்பவுமே பண்ண மாட்டேன்ப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமா வந்து சொல்கிறாங்க. நம்ம தாத்தாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி கிட்ட தனியாக கூட்டிகிட்டு வந்து காவேரியை தனியாக கூட்டிகிட்டு வந்து ரொம்ப நன்றிம்மா, நீ சொன்ன மாதிரியே எனக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே விஜயை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமா இருந்துட்டு, விஜய் காவேரிக்கு நம்ம வளகாப்பு நடத்திடலாமாப்பா, அது வளகாப்பெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நடக்கணும்ப்பா, நம்ம சம்பிரதாயப்படி அஞ்சாவது மாதத்துல தான் செய்யணும், இன்னும் ஆறு மாதம் ஸ்டார்ட் ஆகலைதான், அஞ்சாவது மாதம் கடைசி தானே, இப்போ கூட நம்ம வளைகாப்பை சிறப்பாக செஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து வளைகாப்புக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணுறாங்க. ஊர் உலகத்தில் ஏற்பாடு பண்ணாத அளவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக கோலாகலமாக அந்த வளைகாப்பு விழாவை அரேஞ்ச் பண்ணுறாங்க நம்ம விஜய். ரொம்பவே டெக்கரேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு டெக்கரேஷன் பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபி டேட்டுமே ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரையுமே அவங்கவுங்க சொந்தக்காரங்களை எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறாங்க. இப்போது தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், சாரதாவுக்கு ஃபோனில் சொன்னால் நல்லா இருக்காது, நீயும் காவேரியும் நேர்லேயே போயிட்டு சொல்லிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் விஜயும் கிளம்பி சாரதாவோட வீட்டுக்கு வராங்க. வாங்க தம்பி உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. காவேரி உனக்கு ஜூஸ் கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருடி நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, போனதுங்க ரெண்டே நாளில் திரும்பி வந்துருச்சுங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு விஷயத்த சொல்கிறாங்க. காவேரிக்கு வளைகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்துடணும், கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சாரதா கிட்ட சொல்கிறாங்க. சாரதாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாத்த கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துடணும் கங்கா கிட்டேயுமே சொல்கிறாங்க, இவங்க பாட்டிமா கிட்டேயுமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியும் விஜயும் சரி நாங்கள் கிளம்புறோம், யமுனா கிட்டேயும் அப்படியே சொல்லிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே யமுனா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இப்போ பாட்டிமா இருந்துட்டு சொல்கிறாங்க, கண்டிப்பாக காவேரியோட வளகாப்பை ரொம்பவே கோலாகலமாக நடத்துவாங்க. அன்னைக்கு சும்மா வந்து காவேரியை பார்த்துட்டு தான் போனாங்க, அதுக்கே வீடு ரொம்ப பழம் ஸ்வீட்டு பூவு அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கண்டிப்பாக விஜயோட தாத்தா பாட்டி காவேரிக்கு ரொம்பவே கிராண்டாக வளகாப்பு நடத்த போகிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம ஒரு நாள் முன்னாடியே போயிடலாம் சாரதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா வந்து சாரதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கங்காவுக்கு பயங்கரமாக கடுப்பு ஏறுது. ரூம்குள்ளே போயிடுறாங்க. பயங்கர யோசனை, கண்டிப்பாக காவேரிக்கு ரொம்பவே கிராண்டாக தான் பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம வயிறு எரிச்சல் படுற மாதிரி தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் ரொம்பவே சிறப்பாக செய்வார் அந்த விஜய். காவேரி கொடுத்து வச்சவ தான், ஆனால் ஓவராக நம்ம முன்னாடி சீன் போடுவா, நம்ம போகலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி கங்கா வந்து இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு சைடு யமுனா கிட்டேயும் நிவன் கிட்டேயும் போயிட்டு விஜயும் காவேரியும் வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வளைகாப்புக்கு என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணணுமோ எல்லா அத்தனை அரேஞ்ச்மெண்ட்டுமே நம்ம விஜய் வந்து பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க ஒரு நாள் முன்னாடியே. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து தனியாக ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பாட்டிமா வராங்க. இங்கே பாருடி, என்னதான் நீ விஜயை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாலுமே விஜய் வந்ததில் மட்டும்தான் சந்தோஷம், நீ இந்த வீட்டுக்கு வந்ததில் எனக்கு துளி கூட சந்தோஷமே கிடையாது. ஏன்னா என் பேரனை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போனவ தானே, எத்தனை நாள் என் பேரனை பிரிஞ்சு நான் தவிச்சிருக்கேன் தெரியுமா, அவன் இல்லாமல் எனக்கு ஒன்றுமே ஓடாது, வீடே வெறிச்சோடி போய் கிடக்கும். அப்படியெல்லாம் நடக்க வச்சுட்டுல என் பேரனை என்னை பிரிஞ்சு இருக்க வச்சுட்டுல, நீ சரியான ஆளு தாண்டி, என்னதான் இருந்தாலும் என் பேரனோட வாரிசு உன் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அந்த வாரிசுக்கு மட்டும்தாண்டி மதிப்பு, உனக்கெல்லாம் என்றைக்குமே நான் மரியாதை கொடுத்து நடக்கவே மாட்டேன்டி. ஏன்னா அத்தனை பிரச்சனையுமே உன்னால தான், உன்னாலையும் உன் குடும்பத்தாலையும். உன் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா விஜய் ஓடி வந்துடுவான், ஆனால் விஜய்க்கு ஏதாவது பிரச்சனை விஜய் வந்து நல்லா பார்த்துக்கணுன்ற ஒரு எண்ணமே உனக்கு இல்லவே இல்லை. யார் எப்படி போனால் என்ன, நீயும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் உன் எண்ணமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க கா காவேரியை. காவேரிக்கு வேற வழியே இல்லை. பாட்டி என்ன பேசினாலும் நம்ம பொறுத்து போகலாம், எல்லாமே விஜய்க்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே எதுவுமே பதில் பேச்சு பேசுறது கிடையாது. இன்னொரு சைடு இங்கே மறுநாள் க மறுநாள் வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம காவேரியை அலங்காரம் பண்ணுறதுக்கு பியூட்டிஷியன் கூட வந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பராக நம்ம காவேரியை அழகாக ரெடி பண்ணி விடுறாங்க. நம்ம காவேரியோட சாரீக்கு மேட்சாகவே நம்ம விஜயுமே ஷர்ட் வந்து போட்டுக்கிறாங்க, வேட்டி ஷர்ட்டு. ரொம் ரெண்டு பேரோட அதாவது ரெண்டு பேரோட லுக்குமே செம்மையாக இருந்தது. அந்த அளவுக்கு சூப்பராக மேக்கப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதாவும் பாட்டிமாவும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஏ கங்கா, உள்ளே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரமாக வாடி, நம்ம கொஞ்சம் முன்னாடியே போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஷா கங்கா இருந்துட்டு வெளியே வந்து, அம்மா நானும் வந்தே ஆகணுமா, அங்கே வந்தால் காவேரி ஓவராக சீன் போடுவா, ரொம்பவே பெருசாக பிரம்மாண்டமாக அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடக்கும், ஆனால் என் ஃபங்க்ஷனுக்கு நடந்துச்சே இப்படியா, எனக்கெல்லாம் நடக்கணும், அவளுக்கு மட்டும் சிறப்பாக நடக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாதுமா, நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் பாட்டிமா இருந்துட்டு திட்டுறாங்க, என்னடி நீ எல்லாம் என்னடி அக்கா, காவேரியாக இருந்தால் இப்படி நினச்சிருப்பாளா, உன் வளைகாப்பு ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஓடி ஓடி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா, ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லையா, நீ எல்லாம் அவளுக்கு ஒரு அக்கா, ஒழுங்கு மரியாதையாக போயிட்டு ரெடியாக கிளம்பி வாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம கங்காவுமே ரெடியாகி கிளம்பி வராங்க. இப்போ மூணு பேருமா போய்கிட்டு இருக்காங்க. நடுவில் இங்கே நம்ம யமுனாவும் நிவனும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. மொத்த பேரும் சேர்ந்து இப்போது காவேரியோட வீட்டுக்கு போயிடுறாங்க. காவேரி வந்து ரொம்பவே அழகாக ரெடியாகி அங்கே முன்னாடி அந்த சீட் அதாவது சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா காவேரியை பார்த்ததுமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஏ கங்கா, அங்கே பாருடி, காவேரி எவ்வளோ அழகாக இருக்கா, எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அவள் புடவை கூட நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா இருந்துட்டு எப்படியோ அந்த புடவை ஒரு லட்ச ரூபாய் இருக்கும், மினு மினுன்னு மின்னுதுடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து சொல்கிறாங்க. எங்கள் யமுனாவுக்கும் கங்காவுக்கும் பயங்கரமாக வயித்தெரிச்சலாக இருக்குது, ரொம்பவே பொறாமப்படுறாங்க. இந்த மாதிரி நமக்கு ஒரு வாழ்க்கை அமையலையே, இப்படி நமக்கு எதுவுமே கிராண்டாக நடக்கலையேன்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவும் யமுனாவும் பயங்கரமாக பொறாமையில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா அது, இந்த அளவுக்கு கிராண்டாக நான் எங்கேயுமே பார்த்ததில்லக்கா, இந்த விஜய் எவ்வளோ கிராண்டாக காவேரியோட வளைகாப்பை நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் கங்காவும் பேசிக்கிறாங்க. சாப்பாடுமே முப்பத்தி ரெண்டு வகையான சாப்பாடு செஞ்சுருக்காங்க. நம்ம விஜய் வந்து ஏற்பாடு பண்ணது தான். இங்கே நம்ம சாரதா வந்து காவேரி கிட்ட போனதுமே, அம்மா எப்போ வந்தீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏ காவேரி, நீ ரொம்ப அழகா இருக்குடி, வளைகாப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு சுற்றி போடணும், நீ என் கண்ணே பட்டு போயிடுச்சுடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்காவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை, வெறுப்பாக இருக்குது. இந்த காவேரி நினச்சது மட்டும் எல்லாமே நடக்குது, காவேரிக்கு மட்டும்தான் நல்லதாகவே நடக்குது, இவளுக்கு மட்டும் இப்படிப்பட்ட வாழ்க்கை, ஆனால் எனக்கு ரொம்பவே கேவலமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அக்கா வாக்கா, என்னக்கா அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க, வாக்கா உட்கார் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே பாசமாக கூப்பிடுறாங்க. ஆனால் இங்கே நம்ம கங்கா மனசு ஃபுல்லாக விஷம்தான் இருக்குது. கங் காவேரி கங்கா மேலே வச்சுக்கிட்டு இருக்க பாசத்தை இங்கே கா கங்கா மேலே காவேரி மேலே நம்ம கங்கா ஒரு துளி கூட வைக்கலன்னு தான் சொல்ல முடியுமே. அதுக்கப்புறம் இருக்கட்டும் விடுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது வளகாப்பு ஃபங்க்ஷனை எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தராக எல்லாருமே நலங்கு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம விஜயும் காவேரியும் கை மே அதாவது தோள் மேலே கை போட்டுக்கிட்டு அப்படியே நிறைய வகையாக ஃபோ போஸ் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா கங்காவுக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. இப்படி நமக்கெல்லாம் நடக்காமல் போயிடுச்சே, இவளுக்கு அதிர்ஷ்டம் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருமே எங்கள் தாத்தாவும் பாட்டியும் காவேரியும் விஜயையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லபடியாக இருக்கணும், நூறு வருஷம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காவேரியும் விஜயையும் வாழ்த்துறாங்க. நம்ம காவேரியும் விஜயும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கங்காவுக்கு இதெல்லாம் பார்த்து சகிச்சுக்கிட்டே இருக்க முடியல. சரி எங்கள் கா சாரதா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அம்மா அதான் வளகாப்பு முடிஞ்சிருச்சுல, நான் கிளம்புறேன், நீ சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் கங் சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா என்னடி இப்போவே கிளம்புனா காவேரி என்னடி நினைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகிறா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கிளம்பி போயிடுறா. சரி நம்ம கங்கா வந்து கிளம்பி போயிடுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.